ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெர்மனி நாட்டை சார்ந்த ஒரு பெரிய பரிசுத்தவான் ஐயா ஜார்ஜ் முல்லர், நல்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர், நல்ல ஜெபிக்கிறவர், நல்ல ஒரு தேவனுடைய மனுஷன். அவருடைய ஆயுசு நாட்டில் நிறைய சாதித்திருக்கிறார். 10,024 ஆதரவற்ற குழந்தைகளை வளர்த்தவர். 1,20,000 பிள்ளைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவர். அந்த சொந்த நாட்டிலும் வெளியிலும் 117 பள்ளிக்கூடங்களை நிறுவியவர். குறிப்பிட்ட காலம் வரையிலும் லண்டன்ல யூதர்கள் மத்தியிலே ஊழியம் செய்தவர். இவரை ஒருமுறை பிரஸ்பிட்டேரியன் சபையை சார்ந்த ஒரு மூத்த ஒரு போதகர் கேட்டாரா, இவ்வளவு பெரிய சாதனைகள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெற காரணம் என்ன சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாரா. அவர் மேலே கீழே பார்த்துட்டு ஒன்றுமே செய்யாமல் அப்படியே குனிந்து முழங்கால் படியிட்டு சில நிமிடங்கள் கண்களிலிருந்து தாரத்தரையாய் கண்ணீர் வடிந்தது. ஏனென்றால் அவர் விசுவாச வீரர், ஜெப தேவ மனிதர், ஜெபிக்கிற ஒரு தேவனுடைய மனிதர். அப்படி எழும்பி இதுதான் வளர்ச்சிக்கு காரணம். ஜார்ஜ் முல்லர் அன்னைக்கே செத்து போனார், ஜீவிக்கிறது கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார், இத்தனை நன்மைகளுக்கு காரணம் என் ஆண்டவர் தான், ஜெபம் தான் என்று சொல்லி முடித்தார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்தும் ஸ்தோத்திரோடு கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்த எழுதியிருக்கிறது. உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். அந்த பரிசுத்தவான் வேற ஒண்ணுமே செய்யல, முழங்கால் படியிட்டு கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது, இதுதான் காரணம் என்று சொன்னாரா. உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். தேவைகளை ஆண்டவர்கிட்ட வைங்க, பிரச்சனைகளை ஆண்டவர்கிட்ட வைங்க, பாரங்களை ஆண்டவர்கிட்ட வைங்க, கர்த்தர்கிட்ட சொல்லுங்க. அந்த பரிசுத்தவானை பயன்படுத்தின கர்த்தர் உங்களையும் பயன்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். விண்ணப்பங்களை ஸ்தோத்திரங்களோடு கூடிய ஜெபத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். குடும்ப ஜெபத்துல சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ண வைங்க, பிள்ளைகளை ஸ்தோத்திரம் பண்ண வைங்க, நீ குடும்பமா ஸ்தோத்திரம் பண்ண வைங்க. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தைகளையும் இருதயங்களையும் காத்துக்கொள்ளும். ஜெபம் பண்ணிடலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஐயா ஜார்ஜ் முல்லர் வாழ்க்கையில ஆண்டவரை கற்றுக்கொண்ட ஜெப அனுபவத்துக்காய் ஸ்தோத்திரம். தனி ஜெபங்கள் பெருகட்டும், குடும்ப ஜெபங்கள் பெருகட்டும், உபவாச ஜெபங்கள் பெருகட்டும், கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபங்கள் பெருகட்டும். ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு நன்றி. ஜெப ஆவியை ஊற்றுவீராக. தனிப்பட்ட வாழ்க்கைக்கு குடும்பத்துக்கு தேவை ஜெபம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஜெபத்துல விசுவாசத்தின் மூலம் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வேலையிலும் வியாபாரத்திலும் தொழிலும் உடைய ஆசீர்வாதம் இருப்பதாக. பிள்ளைகளுடைய கல்வி ஆசீர்வதிக்கப்படுவதாக. பலகீனங்கள் மாறட்டும், அடைக்கப்பட்ட வழிகள் திறக்கட்டுமே இயேசுவின் நாமத்தில். தூர இடத்தில் இருக்கிறவர்களை பாதுகாத்து பராமரிப்பீராக. கர்ப்பஸ்திரிகளை ஆசீர்வதியும். மாதங்களுக்கேற்ற வளர்ச்சியை சுகப்பிரசவத்தை தாரும். குழந்தை பாக்கியத்தை தாங்கப்பா. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப பிளஸண்டா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். God bless you. Have a nice day.